சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன் நம் முன்னோர்கள் வண்டி கட்டி சென்று வெளியூர்களில் ஜவுளி வாணிபம் செய்து வந்தனர். ஒரு சமயம் வாணிபம் செய்துவிட்டு ஊர் திரும்புகையில் வழியில் காற்றும் மழையும் அடித்தது. உடனே வழியில் ஒரு கிணற்றருகே இருந்த ஒரு மரத்தினடியில் ஒதுங்கினார்கள். அப்பொழுது 7 வயதிலிருந்து 9 வயதிற்குட்பட்ட பெண் குழந்தை அவர் முன் தோன்றியது. என் பெயர் அழகம்மை, என் தந்தையின் பெயர் பெருமாள்சாமி. என் தாயார் தகாதபடி நடந்ததால் நான் அதற்கு இடையூறாய் இருந்தேன். ஆதலால் என் தாய் என்னை இந்த கிணற்றில் தூக்கி போட்டு கொன்று விட்டாள் என்று அந்த பெண் குழந்தை சொன்னது. நான் இவ்விடத்தில் தெய்வமாயிருக்கிறேன். இந்த இடத்தின் பிடிமண் எடுத்து உங்கள் இடத்திற்கு கொண்டு போய் கோயில் எழுப்பி என்னை கும்பிடுங்கள். உங்களையும் உங்கள் சந்ததியினரின் வாழ்வையும் வளமுற செய்கிறேன் என்று கூறினாள். அதன்படியே நம் முன்னோர்கள் ஒரு புது துண்டில் பிடிமண் எடுத்துக்கொண்டு சிவகாசி வந்தனர். சிறிய பீடமாக போட்டு எண்ணெய் விளக்கு அமைத்து தினசரி தீபம் போட்டு இப்பொழுது கோவில் உள்ள இடத்தில் வைத்து வணங்கி வந்தார்கள். பிறகு சுமார் 60 ஆண்டுகளுக்கு பின் நம் தாயாதிக்காரர்களாகிய நம் முன்னோர்களில் நாட்டாண்மை திரு சு. ராமநாடார், காளிநாடார் வகையராக்களும் வடுகபட்டி ஆதிநாடார் வகையராக்களும் சேர்ந்து கோவிலை காரைக்கட்டிடமாக கட்ட பேசி தீர்மானித்து அதன்படி உயர்திரு ந. க. ரா. பெரியநாடார் அவர்கள் இக்கோவிலை காரைக்கட்டிடம் கட்டி முன்மண்டபம் அமைத்து கட்டி முடித்தார்கள். சாமி கும்பிடும் பொழுது வடுகபட்டி நம் தாயாதிகளான ஆதிநாடார் வகையராக்களில் ஒருவர் நம் குலதெய்வம் அழகம்மைக்கு கருவூல பெட்டியை வைத்து சித்தாடை, கிலுக்கு, காதோலை, கருகமணி, சிறிய முறம், ராகம்பு, பழவர்க்கம் முதலிய படைப்பு சாமான்கள் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி பெரும் பூஜையன்று கொண்டு வந்து சாமி கும்பிட்டார்கள். அதன்படி இன்றும் பெரும் பூஜையன்று வடுகபட்டியிலிருந்து கருவூல பெட்டியும் அம்மன் படைப்பு சாமான்களும் வந்து கொண்டிருக்கிறது. இன்றும் ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் கடைசி திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் பெரும் பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கோவில் கட்டி முடித்த பின் தினசரி இரவு 1 மணி அளவில் கோவிலில் மல்லிகைப்பூ மணம் வீசுவது தெரியவந்தது. அதன் பேரில் அம்மனுக்கு படைக்கும் பூவும் மல்லிகை பூவாக படைப்பது என்றும் பெரும்பூஜை நடத்தும் அதே நேரமாகிய இரவு 1 மணிக்கு படைப்பதும் வழக்கமானது. அதன்படி இன்றும் நடந்து கொண்டே இருக்கிறோம். நம் அம்மனுக்கு மல்லிகை பூ படைப்பதே சிறப்பு. நம் அம்மனுக்கு படைக்கும் சாமான்கள் தயார் செய்யும் பொழுது வாய்மூடி எச்சில் தெறிக்காமல் செய்ய வேண்டும் என்பது நியதியாகும். சாமி கும்பிட்ட சாமான்களை தாயாதிக்காரர்களுக்கு பங்கிட்டு பள்ளையம் பிரித்து கொடுப்பதும் நியதியாகும். சாமி கும்பிடும் போது சாமியாடுபவர்கள் மூலம் அருள் வந்தால் தன் தந்தையான ஸ்ரீபெருமாள் சாமியையும் அண்ணனான ஸ்ரீ கருப்பசுவாமியையும் கூப்பிடுவாள். தன் தாயின் பெயரை கூறமாட்டாள். தாயை பிடிக்காத காரணத்தால் தாயை பற்றி கேட்டாலே அழ ஆரம்பித்து விடுவாள்.